வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபர்ஸ்ட் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. அனர்த்தம் காரணமாக இடம்பெயர்ந்துள்ள மக்கள் மீண்டும் தமது வீடுகளுக்கு திரும்பும் போது அவற்றை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்க தீர்மானித்திருந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அதன் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். மேலும் நிலத்தின் உரிமையை பொருட்படுத்தாமல் தோட்ட வீடுகள் உட்பட பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் அது வழங்கப்பட வேண்டும் என்று சுற்று நிருபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
පුළුවන් විදියට ආරම්භ කරවා ගැනීම සඳහා මුලින් ඉල්ලා සිටි රුපියල් දහදහක මුදල වෙනුවට එක පවුලකට ඉල්ලා සිටි රුපියල් දහදහක මුදල වෙනුවට එම මුදල රුපියල් විසිපන්දාහ දක්වා වැඩි කරලා මුදල් අමාත්‍යාංශය විසින් මීට සුළු මොහොතකට කලින් අපි අනුමැතිය ලබා දුන්නා. සමස්ත මුදල රුපියල් බිලියන හතයි දශම පහක් එහෙම නැත්නම් මිලියන හත්දහස් පන්සියයක් කඩිනමින් ලබා දෙන්නට කියලා.
நாட்டில் எதிர்வரும் நான்காம் திகதி முதல் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும் என்று திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி தொடக்கத்தில் நடாத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவா தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். பேரிடர்களால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் திகதி மீண்டும் திறக்கப்படும். பேரிடர்களால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வி கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் திகதி மீண்டும் திறக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
අපි දෙසැම්බර් මාසය තුලදී අපොස උසස් පෙළ විභාගය පැවැත්වීමට අදහස් කරන්නේ නැහැ කියන කාරණය තමයි මේ වෙලාවේදී පැහැදිලිව සඳහන් කළ යුතු වන්නේ. එතකොට අපි මේ විභාගය අපි විභාග කොමසාරිස් ජනරාල්තුමියට උපදෙස් දී තිබෙන්නේ මේ තියෙන තත්ත්වය සමාලෝචනය කරමින් ජනවාරි මාසයේ හැකි ඉක්මන්ම දිනයකදී මේ විභාගය පැවැත්වීමට කටයුතු කරන ලෙස.
மினிப்பே நெலும்கம பகுதியில் மண் சரிவில் சிக்கிய இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. மினிப்பே நெலுங்கம பகுதியில் மொத்தம் பதினாறு வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் பன்னிரண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்குண்டுள்ளன. மண் சரிவுக்குள்ளான பதினாறு வீடுகளில் வசித்த முப்பது பேர்களின் இருபத்தி இரண்டு சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மடூல் சீமை பட்டாவத்தை தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் உயிரிழந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவரின் இறுதிக்கிரியை இன்று இடம்பெற்றுள்ளது.
கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருநெல்வேலியில் கடந்த முப்பதாம் திகதி இளைஞர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் முப்பத்தி ஐந்து வயதுடைய நேசராசா ரஜீவ் என்ற இளைஞனே வாழ்வெட்டில் உயிரிழந்திருந்தார். அதனையடுத்து கோப்பாய் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் தெல்லிப்பளை பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி இரண்டு வயதிற்குட்பட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். படுகொலை சந்தேக நபரும் அவருக்கு உதவிய ஐந்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் வேன், மோட்டார் சைக்கிள், மூன்று கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சீரற்ற காலநிலையால் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் பாதித்த பேரிடர் நிலைமை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி பத்தாக அதிகரித்துள்ளது. அனர்த்த நிலைமை காரணமாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. மேலும் மோசமான வானிலையால் நான்கு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறிக்கையின்படி அதிகபட்சமாக கண்டி மாவட்டத்தில் எண்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி மூன்று பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் எழுபத்தி ஐந்து பேரும், குருநாகலில் ஐம்பத்தி இரண்டு பேரும், புத்தளம் மாவட்டத்தில் இருபத்தி ஏழு பேரும் உயிரிழந்துள்ளனர். அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்புக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. தகவல் புதுப்பிப்புக்காக இந்த மாதம் பத்தாம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் நாட்டில் நிலவும் அசாதாரண சூழல் காரணமாக அதனை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அஸ்வெசுமவில் முதல் முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்றும் அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளார்கள் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவில் இன்று நாலு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்களா விரிகுடாவில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி முழுவதும் சிறிய அளவிலான நில அதிர்வு அலைகள் ஏற்பட்டன. இதுவரை எந்த சேதமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சினை இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் மாகாண ஆளுநர்கள் பிரதம செயலாளர்களுக்கு இடையிலான சூம் உரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த அறிவிப்பை பிறப்பித்துள்ளார். இதன்போது தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை விட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
மின்சாரம், குடிநீர் போன்றன முல்லைத்தீவில் மிகவும் பிரச்சனையாக உள்ளது. பாலங்கள் உடைந்திருக்கின்றன. மன்னாரில் பிரதான வீதிகளில் பயணம் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. முல்லைத்தீவிற்கு தொலைத்தொடர்பு சேவை வழமைக்கு திரும்பவில்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு எடுத்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்டத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் மாத்தறையில் இருந்து குழு ஒன்று வருகை தந்துள்ளது. சுமார் எண்ணூற்றி இருபத்தி ஆறு பொதுமக்கள் ஒன்று கூடி பதுளையை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளும் தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களால் கொண்டு வரப்பட்டுள்ளன. அகழ்வாராய்ச்சியாளர்கள் குழுவுடன் பேக்கோ லோடர்கள், செயின்சாக்கள், தண்ணீர் பவுசர்கள் சுத்தப்படுத்தும் உபகரணங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளன. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கிடைக்கும் மரக்கறிகளின் மொத்த விலைகள் சடுதியாக உயர்ந்துள்ளன. இதன்படி ஒரு கிலோகிராம் கேரட் எழுநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் போஞ்சி, லீக்ஸ் போன்ற மரக்கறிகளும் ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளன. டிட்வா புயலால் ஏற்பட்ட மழை மற்றும் மண் சரிவு காரணமாக பெரும்பாலான மரக்கறி தோட்ட பயிர்கள் அழிவடைந்தமையே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சலினால் இருவர் உயிரிழந்துள்ளனர் எனவும் வெள்ள நீருடன் தொடுகையுறுபவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இந்த மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. கடந்த வருடமும் யாழ் மாவட்டத்தில் நவம்பர் டிசம்பர் காலப்பகுதியில் தீவிரமாக பரவிய எலிக்காய்ச்சல் நோயினால் எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. யாழ் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமைக்கு பின்னரே இந்த நோய் பரம்பல் ஏற்பட்டுள்ளது. இந்த நோயானது பெரும்பாலும் வயல்கள், சேற்று நிலங்களில் பயிர் செய்யும் விவசாயிகள் மத்தியிலும், கடல் நீரேரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் மத்தியிலும், வெள்ள நீருடன் தொடுகையில் ஈடுபடுபவர்கள் மத்தியிலும் அதிகம் காணப்படுகின்றது. இந்த நோய்க்கான தடுப்பு மருந்தை உங்களது பிரதேசத்திற்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் அல்லது பொது சுகாதார பரிசோதகரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.